திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருவாதிரை திருநாளின் சிறப்பு பற்றி தெரிஞ்சுக்கலாம். இறைவன் தன் அடியவர் வாழ்வில் நிகழ்த்திய அற்புதம்தான் இத்திருநாளின் சிறப்பு. அவர் யாருன்னா, பன்னிரு திருமுறைகளில் ஒன்பதாம் திருமுறையின் ஆசிரியர்களுள் ஒருவராகவும் இருக்கக்கூடிய சேந்தனார் பெருமான். சேந்தனார் ஒரு சிவபக்தர், சிதம்பரத்தில் வாழ்ந்தவர். ஒவ்வொரு நாளும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துவிட்டுதான் சாப்பிடுவார். சிவபெருமானின் மீது அளவற்ற பக்தி கொண்டவர். எந்த பொருளும் கையில் இல்லை என்றாலும் எப்படியாவது பொருளீட்டி சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து அதை ஒரு சிவனடியாருக்கு கொடுத்து மகிழ்பவர். ஒரு நாள் அவர் இல்லத்தில் எந்த உணவும் இல்லை. அப்பொழுது அடியவர் உருவத்தில் இறைவனே அங்கு வருகிறார். அவருக்கு உணவு தருவதற்காக தன்னிடம் இருக்கக்கூடிய அரிசிகளை திரட்டி களியாக செய்து படைத்தார். அடியவரான இறைவனும் களியை உண்டு சென்றார். மறுநாள் தில்லையில் அந்தணர்கள் கோவிலை திறந்தபோது கருவறை படியெங்கும் களி சிந்தியிருப்பதை பார்த்து வியந்தனர். அப்போது இறைவன் அசரீரியாக சொன்னார், இது என் பக்தன் சேந்தனார் வீட்டில் நான் விரும்பி உண்ட களியமுது. இனி இந்த நாளில் இதுபோல் களி படைத்து என்னை ஆராதியுங்கள் என்றார். அன்று முதல் இன்று வரை திருவாதிரை நன்னாளில் களி படைத்து இறைவனை வணங்குவது வழக்கம். திருவாதிரை நன்னாளுக்கு ஆருத்ரா தரிசனம் என்றும் சொல்வார்கள். ஆருத்ரா என்றால் நனைந்த என்று பொருள். சிவபெருமானின் கருணை கடலில் நாமெல்லாம் நனைந்து போவதால் இந்நன்னாளுக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். திருவாதிரை நாளின் சிறப்பை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.